வணக்கம் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா கரணவாய் பிரதேசத்துல நிக்கிறேன். கரணவாய் பிரதேசத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முருங்கை தோட்டம் வந்து செய்யணும். முருங்கை தோட்டம் வந்து நாங்க பார்த்திருக்கிறோம். ஆனா வந்து ஒரு வீட்டுல ஒரு மரம் ரெண்டு மரம் தான் கூடுதலா வச்சிருப்பினோம். ஆனா பெரிய அளவுல வந்து தோட்டம் என்றதை நான் இங்கதான் பாக்குறேன். இங்க இந்த இடத்தை பாத்தீங்கன்னு சொன்னா பக்கத்துல நிறைய இடத்த இப்படி இப்படி சின்ன சின்ன தோட்டங்கள் வந்து முருங்கை தோட்டத்தை வந்து செய்யணும். அந்த தோட்டம் எப்படி இருக்கு, அந்த தோட்டத்துல வந்து எப்படி பயிற்சியை மேற்கொள்ளினோம் போன்ற விடயங்களை தான் நான் இன்றைக்கு கேட்டு அறிஞ்சு கொள்ள போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
இப்போ இந்த முறை காயல் கொஞ்சம் குறைவு.
ஆஹ் அதான் விலை கூட என்ன
ஓ இப்போ இன்றைக்கு அறுநூறுவா அப்படி போகுது.
அறுநூறுவா போதும்.
ம்
ம்
இந்த முறை இந்த மழை கோடையில் மழை கொஞ்சம் வந்ததாலே
ஆ கே குறைஞ்சிடுது.
ஓ அந்த பூவெல்லாம் கொட்டிட்டு.
ஆ ஆ
ம் அதான் இந்த விலையாக இருக்குது இல்லாட்டி.
நல்லா நல்லா இருக்கு என்ன இதுக்கு.
ஓ
ம் இது வந்து எந்த இந்தியன் முருங்கைன்னு சொல்றது இந்த இடம் இது என்ன இனம்?
இதே இது ஹைபிரிட் இனம்னு சொல்கிறது.
ஓ
ஒரு ஒரு முருங்கைக்காய் இந்த நீளம் வந்து கிட்டத்தட்ட நாலு அடி அப்படி வரும்.
ஒரு முருங்கங்காட்ட
ஓ முருங்கைக்காய் இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிஞ்சு சும்மா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்,
பாட்டுங்க பாப்போம். ம்
இதை பிஞ்சு தான் இருக்குது இப்போ.
இங்கே இருக்குது.
ம் ஓ இது இது இல்லை, இது கட்டை இது இங்கே வேற இதை இது நீண்டு கண்டு வந்துண்டா இதை இதை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது சின்ன ஒரு சட்டு. ஆ நீளம் என்ன
ம் நாலு அடி கிட்ட வரும்.
இது பாருங்க ஒரு முருக்கங்க என்ன நீளத்தை இவ்வளோ நீளத்துல முருக்கங்க வருமோ முத்தி?
ம் ஓ ஓ ஓ நாலு அடி நீளத்துக்கு வரும்.
ஆ பாருங்க இவ்வளோ நீளத்துல வருது. இங்கே பாருங்க. ம்
இதை பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இது எல்லாமே இந்த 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 சைஸ்.
ம் இங்கே பாருங்களா நீளமான முருங்கங்க. முத்த கிடாக்கு என்ன இது?
ம்
இது என்ன இனம்?
இதை ஹைப்ரிட் இனம்னு சொல்கிறது.
ஹைப்ரிட் இனம்னு சொன்னா இந்தியா இந்தியா முருங்கைன்னு சொல்றதும் இதுவா?
ஓ இந்தியன் முருங்கை என்ன சொல்கிறாங்க, ஆனால் கூடுதலாக யாழ்ப்பாணத்துலாம் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு கண்ட.
யாழ்ப்பாணத்துல இருக்கு என்ன?
ஓ இது இந்தியன் முருங்கைன்னு சொல்கிறாங்க.
ஆ
இப்போ அங்கேருந்து விதை கொண்டு வந்து போட்டாலும் அந்த இவ்வளோ நீளத்தில் இருக்கிற மாதிரி தெரியல.
ஆ
இது இங்கே வந்து முந்தைய அந்த சீலன் பழனியப்பாக்கள்லாம் ஆரம்பத்தில் இதை வச்சது.
ஆ ஆ ஆ ம்
ஓ அப்போ அவைய அவையைத்தான் அப்புறம் நாங்கள் வாங்கி தடிகளை வாங்கி நட்டு இது தடியில் வார இனம் தான்.
ஆ
ஏன்னா தடியில் வந்தால் அந்த இனம் இனத்தின் இனம் வந்து ஒரு கலப்பினமாக வராது.
ம்
இந்த பூவில மகரந்த சேர்க்கையில இனம் வந்து மாறிடும்.
ஆ ஆ
அப்போ தடியை வெட்டி தான் வைக்கிறது. இப்போ மாரிகாலம் டிசம்பர் மாதம் அப்படி வெட்டி ஒரு ரெண்டு ரெண்டரை அடி நீள தடியை வெட்டி ஒரு அடி
ம் ம்
நிலத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு
ம்
ஒரு மூன்று நாலு மாதத்தில் இப்போ டிசம்பரில் வச்சா ஏப்ரல் மேயில் അതിൻ്റെ பிரியோசனத்தை எடுக்கலாம்.
டிசம்பர்ல வச்சா
ஓ ஏப்ரல் மே மூன்றாம் மாதம் நா நாலாம் மாதம்ல பூத்து അതിൻ്റെ பயனை பெறலாம். நாங்கள்
ஆ ஆ ஆ ஆ
இதுகளுக்கு இருக்குது காயம்.
அவ்வளோ பெரிய கிடக்கு என்ன?
இந்த இந்த முறை கொஞ்சம்
ம் எல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்க.
காய்ச்சிருக்கு. இந்த முறை கொஞ்சம்
இது என்ன முத்து இல்லையா இல்லாட்டி?
இது முத்தி, இது முத்தை.
ஆ முத்திட்டு என்ன
ஓ இது முத்து. சரி, நீங்கள் இப்போ நான் முதல் வச்சது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு வச்சது.
ஓ அப்போ வைக்கல நீங்கள் ஒரு மரத்தில் சராசரி ஒரு போகத்துக்கு ஒரு இருநூறு கிலோ கிட்ட வரும் ஒரு போகத்துக்கு ஒரு மரத்தில்.
ஒரு போகிறதுக்கு இருநூறு கிட்ட வரும்.
ஓ அப்படி அந்த ஆரம்ப இதில் அப்படித்தான் வந்தது.
அப்புறம் அப்புறம் போக போக விளைச்சல் குறைஞ்சு கொண்டு வரும்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் குறையும். ஆனால் இருந்தாலும் அந்த பிரியோசனம் இந்த ஓ இப்போ யா யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் கூடுதலாக இந்த இந்த முருங்கை இருக்குதோ வடமராட்சியிலையும் அதுவும் ஆரம்பம் வந்து இங்கே இந்த கரவெட்டி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட இடத்துல அதுவும் இங்கே இங்கே தான் ஆரம்பம்.
ம் ம் இந்த முருங்கை நிற்கிறேன். ஆ ஆ ம் ம் ஆ ஆ இது வச்சா அந்த முருங்கை வந்து தொடர்ச்சி எவ்வளோ காலம் நிற்கும்?
இது ஒரு கூடுதலாக ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு பிறகு இந்த நீ இந்த இந்த கட்டை இந்த அடி அடிக்கட்டை இருக்குல்லோ பிரித்து வந்த அப்புறம் இதை பிரட்டி மாத்துறது.
ஓ அடிக்கடி அப்புறம் மாற்றி
ஓ இப்போ இந்த இதே தடியை புது தடியாக எடுத்து வேறு நிலையத்தை மாற்றி வச்சால் இந்த புதுசாக வைக்கல நல்ல விளைச்சல் கூட.
ம் விளைச்சல் கொஞ்சம் கூட. ஆ ஆ ஆ
இந்த தடியன்னு சொன்னால் இதை வெட்டின வண்டா இதுலேருந்து இவ்வளவுறதுக்கு வெட்டி எடுப்போம்.
ஓ ஆ ஆ அவ்வளோ தூரத்து வெட்டும்.
எடுத்தால் ஒரு அடிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்டுடுவோம்.
ஆ ஆ
ஆனால் மழை ஆகக்கூடாண்டா அந்த பட்டை அழியிடும்.
ஆகக்கூடாது, மழையும் கூடாது.
ஓ பட்டை அழியிடும்.
ஆ ம் இதுக்கு வந்து தண்ணி என்ன இறைக்கிறீங்களோ நீங்கள்?
தண்ணி நாங்கள் இப்போ இங்கே நாங்கள் வீட்டோடையன்னு சொன்னால் மோட்டரில் அதில் இறைக்கலாம்.
ம் ம்
இது ஒரு பொதுவான ஒரு தோட்டம் தானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வாட்டர் பம்ப்லாம் மண்ணெண்ணெய் விட்டு வாட்டர் பம்ப் கூட தான் வாய்க்காலில்
ஆ ஆ ஆ ஆ எத்தனை நாளைக்கு ஒரு கரைப்பீங்க?
ஒரு கிழமைக்கு ஒரு கரைப்பா.
ஒரு கிழமைக்கு ஒரு கரைப்பீங்க.
ஓ
இதுக்கு வந்து அனர்த்தங்கள் அப்படி ஏதாவது பாதிப்புகள் வருமா?
இதுக்கு வந்து காற்று காற்று இருக்குல்லோ, காற்று அடிச்சோன்னா இந்த இப்போ காற்று காலம் தானே, சோள காற்றுக்கு முறியும்.
ஓ ஓ ஓ முறியப்பாடு. ம்
மற்ற வந்து மழை பெய்யுது, இப்போ பூக்கிற டைமில் மழை பெய்யுதுன்னா பூவெல்லாம் கொட்டிடும்.
ம்
அப்போ இந்த விளைச்சல் வந்து குறைவாயிரும்.
விளைச்சல் வந்து குறைவாக இருக்குமே.
ஓ
ம் ம் மற்றது குரங்கு தாக்கம் அப்படி, பூச்சி தாக்கம் அப்படி?
சரி, குரங்கு தாக்கம் இங்கே இல்லை தானே.
இங்கே குரங்கு இல்லை என்ன, அதால ஒரு நன்மை என்ன?
ம் இங்கே குரங்கு அது தென்மராட்சி அங்கால் பக்கங்கள்லாம் அதில் இருக்கும்.
எங்கள் இடத்துல குரங்கு விடாது, முருங்கை வச்சா குரங்கு போயிடும். குரங்கு இங்கே குரங்கு இல்லாதால முருங்கை வளர்க்கக்கூடிய மாதிரி.
இங்கே வட இங்கே வந்து இந்த கிருமி பூச்சி தாக்கங்கள் இருக்கும்.
ஆ
அதுகளுக்கு இப்போ கூடுதலாக எருத்தாக்குற ஆக்கள்
ம் ஓ ஓ
முளை ஒரு மான் வச்சு மரம் வச்சு முளைச்சி கொண்டு வரைக்குள்ள ரெண்டு பக்கம் வந்து மாட்டு தாக்குறது.
ம் ம் ம்
இந்த இயற்கை உரங்கள் பெலட்டு
ஓ
சேதன உரங்கள் தான். மற்ற மருந்துகள் வந்து ரசாயன உரம் இப்போ கூடுதலாக இயற்கை உரத்தை தான் பாவிக்க சொல்லி சொல்லி நம்ம இந்த பயோவிட்டா அப்படி இருக்குதானே.
ம்
இப்போ மீன் அமிலம், பயோவிட்டா, மற்ற
ஓ ம்
வேறு வேறு அந்த என்ன பெருங்காயம் பெருங்காயம் தயிர் போன்றெல்லாம் பாவிக்கிறோம்.
ஓ ஓ ஆ ஆ அதெல்லாம் பாவிக்கிறேன் நீங்கள்?
ஓ பெருங்காயம் அடிக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
மற்ற தயிரை இந்த புளிக்க வச்சு அது அந்த இயற்கை.
ஆ
இப்போ ஏனென்றால் இந்த ரசாயனம் இல்லாத ஒரு பயணப்படுறதுக்காண்டி அப்படி செய்கிறது.
ஓ ஆ ஆ
கடுமையான தாக்கங்கள்னு சில வேளையில் இந்த ரசாயன மருந்துகளும் பாவிக்க வேண்டி வர்றாங்களோ.
சில விட தாக்க வேண்டியது. ம்
நாங்கள் அந்த ஏபிசி அந்த ஏஐஆக்களை தொடர்பு கொண்டு அப்படி அந்த மற்ற இந்த இதுக்கு ஒரு இன்னொன்று இருக்குது.
ம்
இந்த இந்த தண்டை தண்டு துளைச்சி ஒரு வண்டொண்டு வெளியில் தண்டு தண்டை துளைக்கும் சில இடங்கள்ல இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம்
அந்த அதுவும் மாறது, அதுகளையும் கட்டுப்படுத்துகிறோம். மற்ற நாங்கள் வந்து மற்ற இந்த முருங்கை காயில் வந்து அழுகல் பிடிக்கிறது, அதை வந்து பல ஈ தாக்கம் என்று சொல்லி சொல்கிறோம்.
ம் ஓ ஓ
அதுக்கு நாங்களும் ட்ரெப் ஒன்று இருக்குது, அது விற்கிறாங்க.
ஓ ஓ
ஒரு சின்ன ஒரு டின் மாதிரி, அதுக்குள்ள ஒரு ஒரு வாச ஒரு ஒரு பொருள் வாசனை திரவியம் மாதிரி ஒரு பொருள் இருக்கும்.
ம்
அந்த அதை நான் அடிய வந்தால் அதுக்குள்ள இருந்தால் அப்படியே செத்துடு.
ஆ சரி சரி. அதில் ஆண் இதுகள் வருமா மட்டும் அப்படியா?
இல்லை, அது அப்படியே தான் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி. வந்து அந்த இதை வந்து அழிச்சு போடுங்க.
ஓ அந்த இப்போ இந்த ஆ இல்லை இதுக்கு இல்லை, நாங்கள் அது இப்போ இல்லை.
பட்ஜெட் இதுக்கு கிடாக்கு பட்ஜெட் இருக்கிறீங்களா? அதுக்கு இதுக்கே இல்லையா?
அந்த அது நாங்கள் அந்த அப்படி அந்த அது வந்தால் தான் அதை கொண்டு வந்து வைக்கிறது.
ம் ஆ ஆ
ஸோ அது ஒரு என்ன
இப்போ வந்து என்ன விலை போகுது இருக்காங்க?
சந்தையில் இன்றைக்கு அறநூறுரூவா போகுது கிலோ.
ஆ ஆ ஆ
என்ன இந்த முருங்கை முருங்கைக்காயின் விளைச்சல் குறைஞ்சாலும் இந்த விலை கூடவே இருக்குன்னு.
ஆ ஆ ஆ இதுக்கு நீங்கள் எத்தனை எவ்வளோ பரப்பில் இது செய்கிறீங்க?
இது நாலு பிறப்பு,
நாலு பரப்பு. என்ன எத்தனை ஹண்டு கிட்டத்தட்ட வரும்?
நாலு பிறப்புண்டா கிட்டத்தட்ட அறுபது நிலையம், அறுபது அறுபதுக்கும் எண்பது நிலையத்துக்குள்ளே இருக்குது.
அறுபது நிதியம் என்ன?
எண்பது நிலையம் இருக்குது.
அறுபது எண்பது நிதியம் வந்து.
ம் எண்பது நிலையம் இருக்குது சில இடங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ம்
ம் அதாவது இந்த இடம் பின்னுக்கு மழை காலத்தில் வெள்ளம் நிற்கிற இடம்.
ஆ
அதால் வந்து பின்னுக்கு வைக்கிறேன்னா பட்டை அழுகல் அழுகிடும்.
ஆ ஆ இப்போ முருங்கையை பொறுத்தளவில் இலையும் வந்து நல்ல உணவுக்கு வந்து ஒரு செல்ல உணவுன்னு சொல்லுவீங்க.
ஓ இதை வந்து இப்போ இலை பாவிக்கலாம். ஆனால் அந்த கெமிக்கல் மருந்துகள் பாவிச்சால் இலை பாவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ம் ஆ அப்போ நீங்கள் இப்போ இலை வந்து ஒடுக்குற இல்லையா? இதுக்கு
இலை வந்து இப்போ இலையை எடுக்க வழிகிட்டால் மரத்தில் இப்போ இது அந்த ஒளித்தோப்புகளுக்கு இலை இருக்கணும் தானே உணவு உற்பத்திக்கு.
மருந்து பாவி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஒளித்தோப்புக்கு இலை இல்லாட்டி உணவு உற்பத்தி பூக்குற தன்மையில எல்லாம் இல்லை.
அப்போ நீங்கள் காய் மட்டும்தான் இதை வந்து எடுக்கிற?
ஓ கேமண்ட் தான் இல்லை நாங்கள்.
ஆ இலை வந்து எடுக்கிற இல்லை.
ஓ இலையை எடுக்கிறேன்னு சொன்னால் தனியாக இதை மட்டும்தான் பாவிக்கணும் நினைக்கிறோம்.
ம் ம்
இந்த இயற்கை ஓ இயற்கை ஓ ஓ
அதாவது வந்து இயற்கை பசலை மட்டும்தான், இயற்கை பசலை இயற்கை உரம் தான் பாவிக்கணும்.
ம். இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ இதில் அந்த வருமானம் எவ்வளோ பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் வருஷத்துக்குன்னு சொன்னா?
வருஷத்துக்கு அது இப்போ குறிப்பிட்டு சொல்கிற சொல்லி அது சில உடையில.
சராசரியா என்ன தாங்கிற இப்போ சில காலங்களில் கூடும் குறையும் அது இருக்கிறதானே.
ஓ
ம்.
இப்போ பாருங்க, இப்போ இப்போ இந்த இப்போ இப்போ நிலைமையில ஒரு கிலோ அறநூறுரூவா போகுது.
ஓ, ஆனால் காய் குறைவு தானே இப்போ.
அப்போ காய் குறைவோ
ஆ. ம்.
சில உடைய இப்போ கூடுதலாக இங்கே வடமராட்சி இப்போ இந்த பகுதிகளில் முருங்கை வச்சாக்கள் கொஞ்சம் வசதியான நிலையெல்லாம் இருக்கிறான்.
ம். ஆ.
ஓ இந்த கூடுதலாக கூடுதலாக பயிற்சி முருங்கை ஒரு அஞ்சூறு அறநூறு நிலையம் வச்சிருக்கிற ஆக்களுக்கு வந்து
ம் ம் ம். ஆ ஆ
முதல்ல இப்போ நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் பரவாயில்லை, நல்ல ஒரு விளைச்சல் கிடைச்சது.
ம்.
இந்த முறை அந்த மழை இடையில இந்த கோடை மழை வந்து மாதிரி இருந்தாலும் இந்த பூக்கள் எல்லாம் கொட்டுப்பட்டு மேலே
ஓ ஓ ம் ம் ம்.
இப்போ திருப்பி இந்த காற்று வந்த அப்புறம் ஓரளவு திரு மரம் பூக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ இப்போ கொஞ்சம் பூத்து கிடக்கு என்ன மரங்கள்.
ம் பூத்திருக்கு. அது வெளிப்பக்கத்துல இருந்து பார்க்க தெரியும்.
ம்.
இது மொட்டுவல் அங்கால பூ இஞ்சால பேர் இதுல பூ இஞ்சி இதில் நல்ல பூக்கள் இருக்குது.
ஆ ஆ ஆ இதெல்லாம் பூ. ஓ ஓ ஓ
இந்த பிஞ்சுவல் புது பிஞ்சுவல் வாரம் எல்லாமே இருக்கும் பாருங்க. இங்கே இந்த இதை பாருங்க, இதெல்லாம் புதுசாக பிஞ்சு வரும்
ம். ஆ, இதெல்லாம் சின்ன பிஞ்சு.
பிஞ்சோ.
ஆ ஆ ஆ. ஆனால் காய் வந்து சரியா அணுகலாம் தானே என்ன?
ஓ கேனு இல்லை, நாலடி சராசரி நாலு.
ஆ. இங்கேருந்து எங்கே இந்த இதுகளை அனுப்புகிற நீங்கள்?
இது நாங்கள் எங்களுக்கு இப்போ வியாபாரிகள் இப்போ கொழு
அந்த சந்தை வெப்பம் வந்து இல்லாமல் இருக்காது என்ன தொடர்ந்து இருக்குன்னு நம்புறேன்.
சந்தை சந்தையில் வந்து கணக்கை கொண்டு போய் கொடுக்கல.
ஆ
சந்தையில் ஒரு ஐம்பது கிலோக்குள்ளான்னு கொண்டு போய் கொடுக்கலாம். மற்றது அதை விட கூட வந்து சொன்னால் வியாபாரிகள் இருக்கு நம்ம கொழும்புக்கு அனுப்புகிற ஆட்கள் அவ வருவினம் அந்த தோட்டத்திலேயே வந்து எடுத்து கொண்டு போவினோம்.
ஆ ஓ ஆ
தாங்களே வந்து எடுத்து கொண்டு போவினோம்.
ஆ ஆ. இந்த முருக்கன் பயிற்சி தொடர்பாக அண்ணா வந்து சிறந்த விளக்கத்தை தந்திருக்கிறார். முருங்கையை பொறுத்தளவில் நாங்கள் வீடுகளில் ஒன்று ரெண்டு முருங்கை வச்சாலும் அது வந்து எங்களுக்கு உணவுக்கு வந்து பயன்படும் என்ன, அப்படித்தானே?
ஆமாம், அது ஊர் முருங்கை தானே.
ஆ ஆ இதை வந்து வீட்டிலையும் வைக்கலாம். அதே நேரம் நாங்கள் வந்து இரசாயனங்கள் பாவிக்காம வீட்டில் வச்சோம்னு சொன்னால் அதை வந்து அந்த இலையே இலையே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு பொருள்.
ஆ ரசாய இப்போ ரசாயனம் இல்லாமல் கன இப்போ இப்போ எல்லாம் அந்த வருதானே இயற்கை இப்போ மீனம் மீனம் எல்லாம் தயிர் மற்றது பயோவிட்டான்னு சொல்லி இந்த ஏபிசிஆல் எல்லாம் கொடுக்கணும்.
ம். ஓ ஓ ம். ஓ
அதெல்லாம் முருங்கை அந்த நெல் கொடுக்க அதெல்லாம் முருங்கைக்கு பாவிக்கிறேன்.
ம் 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 ம்.
தயிர் பேலட் அதெல்லாம் மற்ற ரசாயன உரங்களும் பாவிக்கிறாங்க. இப்போ குறைவு தானே, வெளியல் கூட தானே.